இட்லிக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சிம்பிளான சாம்பார் தான் நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். நம்ம எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுக்கிறோமோ அதே அளவு தக்காளி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட சின்ன வெங்காயம் அதிகமாக இருந்ததுனால நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே கப்பில் ஒரு கப்பு வந்து தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு. நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். இந்த சாம்பாருக்கு வந்து சாம்பார் பொடி சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கும் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நான் குக்கரில் தான் வேக வைக்கிறேன். ஒரு மூணு விசில் விட்டு மூணு நாலு விசில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ பருப்பு சட்டியில் போட்டு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கிறேன். தண்ணி வடிகட்டி எடுத்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் வந்து தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு கால் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம தாளிக்கும் போது இந்த எண்ணெய்லாம் தரித்து கேஸ் மேலெல்லாம் மேலெல்லாம் விழுந்துருங்களா, அப்போ உடனே நம்ம துணி எடுத்து துடைக்கும் போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதை அப்படியே விட்டுட்டா தான் அப்படியே வந்து அழுக்கு மாதிரி பிடிச்சிக்கும் எண்ணெய் ஆயில் எல்லாம். அப்பப்போ கொஞ்சம் நம்ம துணியில் க்ளீன் பண்ணும்போது நல்லா நீட்டாக புதுசு மாதிரியே ஆகிடும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்கணும். அதுதான் வந்து அந்த காலத்து சாம்பார். கடலை மாவை தான் கரைச்சி ஊற்றி வைப்பாங்க இட்லிக்கு. நிறைய ஒரு நாலு இட்லி கேட்டால் கூட ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்றுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இட்லிக்கு. இப்போ வந்து நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிவிடுங்க. இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம்.
அப்போல்லாம் வந்து இந்த ஊருங்களில் வந்து இட்லி கடை வச்சுருப்பாங்க பாட்டிங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா இந்த மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. என்ன வெள்ளையாக இருக்கே இந்த இது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கே சாப்பிட்றதுக்குன்னு நினைப்பேன் நல்லா சின்ன வயசில். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து ட்ரிக்ஸ் தான். கடலை மாவு, பொட்டு கடலை இந்த மாதிரி வந்து அரைச்சிட்டு ஊற்றிடுவாங்களாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக வைப்பாங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது கூட கொஞ்சம் திக்காக இருக்குது, தண்ணியாக இருக்கும். அப்படியே நாலு இட்லி வச்சுட்டு அது மேலே நாலு கரண்டி குழம்பு ஊற்றுனாங்கன்னா அதுலேயே சரியாக போயிடும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு வந்து ஒரு அருமையான சிம்பிளான பருப்பே இல்லாமல் ஒரு சாம்பார் தான். இப்போ கடலை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். idli sambar ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக தூவிட்டு போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சிம்பிளான பருப்பு காய் எதுவுமே இல்லாத பருப்பு காய் எதுவுமே இல்லாமல் ஒரு idli sambar ரெடி.
நம்ம காலையிலே சுட சுட இட்லி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இட்லியும் சாம்பாரும் காம்பினேஷன்.
ம்
ஏமா
சாம்பார் இது வேற சாம்பாருடா, பருப்பு சாம்பார்லாம் கிடையாது வீட்டுக்கு இருக்கிற மாதிரி.
ஸோ இட்லியும் அம்மா வந்து இட்லி மாவு தோசை மாவுலாம் நிறைய போட்டு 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 நம்ம ஃபாலோவர்ஸே என்ன சொல்கிறாங்க, அதிகமாக தோசை மாவே அரைக்கிறீங்க மாட்டுறாங்க. அதுக்கு மேலே இந்த வாட்டி இந்த வீடியோவில் சாம்பார் ஆ நல்லா இருக்கே.
பருப்பே இல்லாத சாம்பார்.
இதுதான் tiffen sambar. இந்த
ஏ அப்போல்லாம் ஊருங்களை இப்படி தான் வைப்பாங்க. ஆ ஆமாம் ம் ம்
ஹோட்டலுங்களில், சின்ன சின்ன ஹோட்டலில், தள்ளுவண்டி கடையிலலாம் நம்ம சாப்பிட்ருக்கோமே, நல்லா இருக்குது பார்க்கவே. ஆனால் இதோட ஸ்பெஷல் இப்படி மேலே ஊற்றி நல்லா சாப்பிட்ணும். ஏமா ம் ஆ சரியான கொதி, சூப்பராக இருக்குமா?
நிறைய தொட்டு சாப்பிட்ணும்.
ஆ இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
ம் நல்லா இருக்குல்ல? கிராமத்தில் வைக்கிற கடலை மாவு கரைச்சி ஊற்றி வைக்கும் இந்த மாதிரி தான் வைப்பாங்க கிராமத்தில் பாட்டிங்கெல்லாம்.
ம்
ஒரு அருமையாக சூப்பராக இருக்கும்.
ம்
ரொம்ப சிம்பிளான விஷயமும் இது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லிக்கெல்லாம்.
ம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணால் திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. வேறு எவ்வளோ நல்லா இருக்கு.
நீங்களும் இதே மாதிரி சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு இட்லிக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.